முஸ்லீம் அல்லாத மக்களை முஸ்லீம்களுடைய வக்ஃபு கவுன்சிலை கொண்டு வந்து நீங்க எப்படி போடலாம் என்று கேட்கிறார். திருப்பதி தேவஸ்தானம் இருக்கிறதே, அந்த நிர்வாகத்துக்குள்ள முஸ்லீம்களை நீங்கள் நியமிப்பீங்களா அல்லது இந்து அல்லாத மக்களை நியமிப்பீங்களா என்று அழகான ஒரு கேள்வியை, நியாயத்தின் அடிப்படையிலான கேள்விகளை நீதிபதி அங்கே எழுப்புகின்றார். இந்த திருத்தத்தின்படி நீங்கள் எந்த உறுப்பினரையும் நீங்கள் நியமிக்க கூடாது, இதுக்கு ஒரு இடைக்கால தடை. இரண்டாவதாக, இந்த சட்ட திருத்தத்தை அடிப்படையாக கொண்டு எந்த நிலத்தை நீங்கள் கையகப்படுத்தக்கூடாது. இது முக்கியமான ஒரு தீர்ப்பு இது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, சமீபத்திலே வக்ஃபு சட்ட திருத்தம் என்ற ஒரு திருத்தத்தை ஒன்றிய அரசு நிறைவேற்றியிருந்தது. முஸ்லிம்களுடைய வக்ஃபு சொத்துக்களை அபகரிக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே ஏற்கனவே இருந்த வக்ஃபு வாரிய சட்டத்தில் 44 திருத்தங்களை இவர்கள் கொண்டு வந்திருந்தார்கள். இது குறித்த மசோதா கொண்டு வரப்பட்ட போது தேசமே கொந்தளிப்பிலே இருந்தது. முஸ்லிம்கள் ஜனநாயக ரீதியிலான போராட்டங்களை முன்னெடுத்தார்கள். தமிழ்நாடு Thowheed ஜமாத்தின் சார்பிலே எல்லா மாவட்டங்களிலும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டதை நீங்கள் அறிவீர்கள். தற்போது இது சட்டமாகவே ஆக்கப்பட்டு விட்டது. மக்களவை, மாநிலங்களவையிலே இது நிறைவேறி ஜனாதிபதியினுடைய ஒப்புதல் பெற்று சட்டமாக ஆக்கப்பட்டு விட்டது. சட்டமாக ஆனாலும் கூட நாம் இதை விட்டுவிடக்கூடாது, இந்த அநியாயத்தை தட்டி கேட்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இன்றும் போராட்டங்கள் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கின்றன. தமிழ்நாடு Thowheed ஜமாத்தின் சார்பிலே கடந்த 12ஆம் தேதி சென்னை பனகல் மாளிகை அருகிலே பல்லாயிரக்கணக்கான முஸ்லீம்கள் பங்கெடுத்த கவர்னர் மாளிகை முற்றுகை போராட்டத்தை பற்றி நீங்கள் அறிந்திருப்பீர்கள். மிக எழுச்சியாக நடைபெற்ற போராட்டம் அந்த போராட்டம். இப்படி சமுதாய போராட்டங்கள் நடத்தப்பட்டாலும் நீதிமன்றத்திலும் சட்ட போராட்டம் நடத்த வேண்டும் என்ற அடிப்படையிலே 70க்கும் மேற்பட்ட வழக்குகள் உச்சநீதிமன்றத்திலே தாக்கல் செய்யப்படுகின்றன. திமுக, காங்கிரஸ் மாதிரியான இயக்கங்கள், சில இஸ்லாமியர்களும் கூட அதில் இருக்கின்றார்கள். 70க்கும் மேற்பட்ட வழக்குகள் உச்சநீதிமன்றத்திலே பதிவு செய்யப்படுகின்றது. இந்த வழக்கினுடைய விசாரணை நேற்றும் இன்றைக்கும் நடந்திருக்கின்றது. நேற்று 16ஆம் தேதி, இன்றைக்கு 17ஆம் தேதி இரு தினங்களிலும் இந்த வழக்கு விசாரணை உச்சநீதிமன்றத்திலே நடந்தது. இந்த 2 நாளுடைய உச்சநீதிமன்றத்தினுடைய பேச்சுக்களை நாம் பார்க்கும்போது அது ஓரளவுக்கு நமக்கு நம்பிக்கையை ஊட்டக்கூடிய விதத்திலே தான் அமைந்திருக்கின்றது. அதாவது ஒரு ஒன்றிய அரசாங்கமே ஒரு குறிப்பிட்ட சமுதாய மக்களை வஞ்சிப்பதற்காக தங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஆட்சி பலத்தை, அடக்குமுறையை பயன்படுத்தி ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாலும் நீதிமன்றத்திற்கு நாம் சென்றால் அங்கே நம்ம நியாயத்தை பெற முடியும் என்று நம்பிக்கை ஊட்டக்கூடிய விதத்தில் தான் இந்த நீதிமன்றத்தினுடைய செயல்பாடுகள் இந்த 2 தினங்களிலும் அமைந்திருப்பதை நம்ம பார்க்கின்றோம். அதிலே உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா அவங்களுடைய தலைமையிலே 3 நீதிபதிகள் அடங்கிய அமர்வுதான் இந்த வழக்கை விசாரித்திருக்கின்றாங்க. அதில் சில தீர்ப்புகளையும் வழங்கியிருக்கின்றார்கள். கபில் சிபில் மாதிரியான முக்கியமான வழக்கறிஞர்கள் இந்த வக்ஃபு சட்ட திருத்தத்துக்கு எதிராக, அதாவது முஸ்லீம் சமுதாயத்திற்கு ஆதரவாக தங்களுடைய வாதங்களை முன்வைத்திருக்கின்றார்கள். அதற்குரிய தீர்ப்புகளையும் அந்த நீதிபதிகள் வழங்கியிருக்கின்றார்கள். இதில் நிறைய விஷயங்கள் பேசப்பட்டு இருந்தாலும் மக்களுக்கு கவனப்படுத்துவதற்காக முக்கியமான சில விஷயங்களை மாத்திரம் நாம் இந்த காணொலியின் வாயிலாக பதிவு செய்கின்றோம். அதில் என்ன முன்வைக்கப்படுதுன்னு சொன்னா, இந்த வக்ஃபு சட்ட திருத்தம் என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டம் பிரிவு 25 மற்றும் 26 கேள்விக்குறியாக்கக்கூடிய விதத்திலே இருக்கின்றது. அது நம்ம நாடு என்பது ஜனநாயக நாடு, இங்கே எல்லா மதத்துக்காரங்களும் இருக்கலாம், அவங்களுக்குள்ள உரிமைகள் இருக்கிறது. அந்த உரிமைகளை பறிக்கக்கூடிய விதத்தில் தான் இந்த சட்டமே இயற்றப்பட்டிருக்கிறது என்று அங்கு வாதம் வைக்கப்படுகின்றது. அதே போன்று 20 கோடி முஸ்லிம்கள் இருக்கக்கூடிய ஒரு நாட்டிலே இவ்வளவு மக்கள், 20 கோடி என்பது ஒரு ஹியூஜ் நம்பர், ஒரு பெரிய எண்ணிக்கையிலான மக்கள். இவர்களுக்கு எதிராக ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அவங்களுடைய உரிமையை பறிக்க முடியுமா என்ற கேள்விகளை எல்லாத்தையும் வழக்கறிஞர்கள் கேட்கிறாங்க. இப்போ இதையெல்லாம் கவனித்த அந்த நீதிபதிகள் சில முக்கியமான விஷயங்களை, அது நிறைய இருக்கின்றது, அவ்வளவு முக்கியமான விஷயங்களை மாத்திரம் உங்களுடைய கவனத்துக்கு நாங்கள் தருகின்றோம். இந்த வக்ஃபு சட்ட திருத்தத்திலே என்ன இருக்குன்னு சொன்னா, வக்ஃபு கவுன்சில் இருப்பாங்கல்ல, வக்ஃபு வாரியத்தில் பார்த்தீங்கன்னா மாநிலத்திலும் மத்தியிலும் கவுன்சில் இருக்கும். அதில் பல உறுப்பினர்கள் இருப்பார்கள். அந்த உறுப்பினர்கள் முஸ்லிம்களாகத்தான் இருக்க வேண்டும் என்று விதி ஏற்கனவே இருக்கின்றது. இவங்க என்ன பண்றாங்கன்னா அதை திருத்தி அதில் முஸ்லிம்கள் அல்லாதவரும் பங்கேற்கலாம் என்று திருத்தத்தை கொண்டு வர்றாங்க. இதை நீதிபதி கேட்கிறார், இது எப்படி நீங்க எப்படி சொல்லலாம், முஸ்லீம் அல்லாத மக்களை முஸ்லீம்களுடைய வக்ஃபு கவுன்சிலை கொண்டு வந்து நீங்க எப்படி போடலாம் என்று கேட்கிறார். கேட்டு இன்னொரு கேள்வியை அவர் கேட்கிறார், இந்துக்களுடைய சொத்துக்கள் இருக்கிறது, அந்த சொத்துக்களை நிர்வகிப்பதற்கு நீங்கள் முஸ்லீம்களே நியமிப்பீர்களா? திருப்பதி தேவஸ்தானம் இருக்கிறதே, அந்த நிர்வாகத்துக்குள்ள முஸ்லீம்களை நீங்கள் நியமிப்பீங்களா அல்லது இந்து அல்லாத மக்களை நியமிப்பீங்களா என்று அழகான ஒரு கேள்வியை, நியாயத்தின் அடிப்படையிலான கேள்விகளை நீதிபதி அங்கே எழுப்புகின்றார். இதை கேட்ட உடனே அரசு தரப்பு வக்கீல் துஷார் மேத்தா அவர் என்ன சொல்றாரு, இந்த மாதிரி ஒரு விஷயம் பேசப்படுது அப்படின்னா முஸ்லீம்கள் நாளைக்கு என்ன கேட்பாங்க, எங்களுடைய வழக்கை விசாரிப்பதற்கு முஸ்லீம் நீதிபதி தான் வேணும்னு கேட்பாங்களே அப்படின்னு கேட்கிறார். இது நீதிபதி ரொம்ப வன்மையாகவே கண்டிக்கிறார். கண்டித்து விட்டு, நாங்கள் தீர்ப்பு சொல்வதற்காக நாற்காலியிலே அமரும் போது எங்களுக்கு எந்த மதமும் கிடையாது, எந்த மதத்தையும் பார்த்து நாங்கள் தீர்ப்பளிக்க மாட்டோம் என்று நீதிபதி கண்டிக்கிறார். அதாவது வக்ஃபு சட்ட திருத்தத்தில் 44 அம்சம் இருக்குது, அது எல்லாத்தையும் இன்னும் பேசி முடிக்கல.
இரண்டு மூன்று விஷயங்கள் தான் அது இதுவரைக்கும் விசாரிக்கப்பட்டிருக்கின்றது. விசாரித்து விட்டு சில கேள்விகளை எழுப்பிவிட்டு ரெண்டு மூன்று விஷயங்களுக்கு ஒரு இடைக்கால தடையை உச்சநீதிமன்றம் விதித்திருக்கின்றது. அது நமக்கு நம்பிக்கையை ஊட்டக்கூடிய விதத்தில் இருக்கிறது. என்ன சொல்றாங்கன்னா, இந்த வக்ஃபு புதிய சட்ட திருத்தத்தின்படி ஒன்றிய அரசாங்கம் சட்டத்தை நீங்கள் திருத்தி விட்டீர்கள், இந்த திருத்தத்தின்படி நீங்கள் எந்த உறுப்பினரையும் நீங்கள் நியமிக்க கூடாது, இதுக்கு ஒரு இடைக்கால தடை. இரண்டாவதாக, இந்த சட்ட திருத்தத்தை அடிப்படையாக கொண்டு எந்த நிலத்தை நீங்கள் கையகப்படுத்தக்கூடாது. இது முக்கியமான ஒரு தீர்ப்பு இது. ஏன்னா நம்ம ஏற்கனவே நம்ம குறிப்பிட்டிருக்கிறோம் மக்களுக்கு, இந்த திருத்தம் கொண்டு வந்ததே நிலங்களை அபகரிக்கிறதுக்கு தான், சுரண்டுறதுக்கு தான். அப்ப அதுக்கு ஒரு செக் வைக்கிறார் நீதிபதி, நீங்க எந்த நிலத்தையும் கையகப்படுத்தக்கூடாது, அதுக்கு ஒரு இடைக்கால தடை விதிக்கப்படுகிறது. மூன்றாவதாக, முஸ்லீம் அல்லாதவர்களை நீங்க வக்ஃபு கவுன்சில்ல உறுப்பினராக நியமிக்க கூடாது, அதுக்கு ஒரு இடைக்கால தடையை விதித்திருக்கின்றார். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கின்றது. எஞ்சிய விஷயங்கள் மே 5ஆம் தேதி தொடர்ச்சியாக விசாரிக்கப்பட்டு அடுத்து அடுத்து பல தீர்ப்புகள் வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்ப நாம் இதில் என்ன பார்க்கிறோம் என்று சொன்னால், இந்த 2 நாளுடைய நகர்வுகள் நமக்கு நம்பிக்கை ஊட்டக்கூடிய விதத்திலே இருக்கிறது. அதாவது ஒரு ஒன்றிய அரசாங்கமே ஒரு குறிப்பிட்ட சமுதாய மக்களுக்கு அநியாயம் செஞ்சாலும் நீதிமன்றத்திற்கு சென்று நம்ம போராடினால் நமக்கு நியாயம் கிடைக்கும், நீதி கிடைக்கும் என்று நம்பிக்கை ஊட்டக்கூடிய விதத்திலே இந்த தீர்ப்புகள் அமைந்திருக்கின்றன. இன்னொன்று நம்ம என்ன பார்க்கிறோம்னு சொன்னா, ஜனநாயக போராட்டங்களுக்கு கிடைத்த வெற்றியாகத்தான் பார்க்கின்றோம். ஒரு நீதிபதி தீர்ப்பளிக்கிறவங்க வழக்கை மட்டும் கவனிப்பது கிடையாது. அந்த இஷ்யூ எப்படிப்பட்ட இஷ்யூ, அந்த பிரச்சனை எப்படிப்பட்டது, அதனால பாதிக்கப்படக்கூடிய மக்களுடைய தன்மை என்ன, அவங்க எப்படிப்பட்ட கொந்தளிப்பில் இருக்கிறாங்க என்பதை எல்லாத்தையும் கவனிச்சு தான் நீதிபதிகளும் தீர்ப்புகளை கொடுப்பாங்க. அப்ப ஜனநாயக ரீதியிலான இந்த போராட்டங்கள் கிடைத்த வெற்றியாகத்தான் நாம் இதை பார்க்கின்றோம். இனி வரக்கூடிய தீர்ப்புகளும் நம்ம எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம். நல்ல தீர்ப்பு வரும் என்ற நம்பிக்கையோடு நம்ம காத்திருக்கின்றோம். நமக்கு நியாயம் கிடைக்கக்கூடிய வரை நம்முடைய போராட்டங்கள் ஓய்ந்து விடக்கூடாது. ஜனநாயக ரீதியிலான போராட்டங்கள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பதைத்தான் இந்த நேரத்திலே உங்களுக்கு செய்தியாக சொல்லிக்கொண்டு, இதுவரைக்கும் வந்த தீர்ப்புகள் நமக்கு நம்பிக்கையை ஊட்டக்கூடிய விதத்திலே இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய தீர்ப்புகளும் நமக்கு நியாயத்தின் அடிப்படையிலான தீர்ப்புகளாக இருக்கும். வக்ஃபு நிலம் என்பது முழுக்க முழுக்க முஸ்லிம்களுக்கு தான் சொந்தமானது, அதிலே ஒன்றிய அரசாங்கம் தலையிடுறதுக்கு அவங்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லை என்ற தீர்ப்பு, ஒரு நியாயத்தின்படியிலான தீர்ப்பு நமக்கு வரும் என்ற நம்பிக்கையோடு நாம் இருக்கின்றோம். உச்சநீதிமன்றம் நமக்கு அப்படிப்பட்ட தீர்ப்பை தரும் என்று நாம் எதிர்பார்க்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر، الله أكبر.